ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னாங்க, நான் வந்து இந்த மழை நேரத்துக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு ஒரு வெங்காய போண்டா தாங்க செய்ய போகிறேன். யாருக்கெல்லாம் வெங்காய போண்டா பிடிக்குங்க? வாங்க நம்ம வந்து வீடியோவில் பார்ப்போம். நான் பாருங்கங்க, பெரிய வெங்காயம் 2 பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மிளகா, பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா எல்லாமே சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம தேவையானது என்ன எடுத்துக்கணும்னா, இந்த பாருங்க, இந்த கப்புக்கு கடலை மாவுங்க. கடலை மாவு 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு அரை கப், அரை கப்பு மைதாங்க. மைதா போட்டோன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பாருங்கள், அரை கப்பு நான் மைதா சேர்த்துருக்கேன். சரியா? இதுக்கு வந்து இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இதுக்கு வந்து இந்தா இருக்குது பாருங்கள், இந்த வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிடணும். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வாசமாக பொடியாக நறுக்கி நான் வச்சுருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கிடலாம். நான் வந்து புதினா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவில் இப்போ இது மாவு வந்து இந்த வெங்காய போண்டாவுக்கு தேவையான மாவு. இந்த மாவில் நம்ம இந்த வெங்காயத்தை அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதை வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றி பிணையக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த பாருங்கள், இதான் நம்ம பிணைஞ்சு எடுக்கணும் கொஞ்சம்.
ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஏன்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிரும். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் இந்த வெங்காயம் கடலை மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா பிணைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காய போண்டாவுக்கு நம்ம வந்து மாவு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு இப்படி வரணும். இப்படி உருண்டையாக குட்டி குட்டி உருண்டையாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்போம். ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுக்கிடலாம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் வந்து இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம வந்து இந்த மாவை ஒன்று ஒன்றையாக உருட்டி போட்டுருவோமா? இங்கே பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக நான் உருட்டி இந்த எண்ணெயில் போடுறேன். ரெண்டு. ஆனால் இதை சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணுங்க. ஹையில் வச்சோன்னு வைங்களேன், உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சு தான் நான் போடுறேன். இந்த குளிரில் இந்த மழைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த போண்டா டீக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், அப்படியே கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிடுவோம். நல்லா வேகட்டும். கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கேன், வேகட்டும். போண்டா நல்லா வெந்துட்டுங்க. வெங்காய போண்டா எடுத்துடலாம். இந்த பாருங்கள், நம்ம எடுத்துருவோம். எடுத்து இந்த தட்டில் இந்த பிளேட்டில் நான் எடுத்து வைக்க போகிறேன். வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காய போண்டா ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசமாக இருக்குது. அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாமே நல்லா வாசமாக இருக்குது. வெங்காய வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா வெந்திருக்கு. வெங்காய வாசமும் பச்சை மிளகாய் இஞ்சி வாசமும் எல்லாமே ரொம்ப தூக்கலாக நல்லாயிருக்கு. உப்பு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை நேரத்தில் சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி நான் வீட்டில் செஞ்சேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.